ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ன்றது எலக்ட்ரிக்கலில் ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு டாபிக். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் என்ன இருக்குது, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு பிரைமரி வைண்டிங் இருக்கும், ஒரு செகண்டரி வைண்டிங் இருக்கும். இந்த பிரைமரி வைண்டிங்கில் தான் நம்ம கரண்ட்டை கொடுப்போம், சாரி வோல்டேஜை கொடுப்போம். இந்த செகண்டரி வைண்டிங்கில் தான் வோல்டேஜை எடுப்போம். இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜை அதுக்கு கொடுத்தோம்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய ரேட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அதை குறைச்சும் கூட்டியும் கொடுக்கறது தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய வேலை. வோல்டேஜை மட்டும்தான் குறைக்கவும் கூட்டவும் செய்யும், அதோடைய ஃப்ரீக்குவன்சியை மாற்றாது. இப்போது டிரான்ஸ்ஃபார்மருடைய வகைகளை பார்ப்போம். Step down transformer. இந்த ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்டில் பார்க்குறோம் இல்லைங்களா, சில டிரான்ஸ்ஃபார்மர் இந்த இபிலேருந்து ரோட்லலாம் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருப்பாங்க. அந்த ரோட்டில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா டிரான்ஸ்ஃபார்மரும் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் தான். இந்த ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஹெச்டி கரண்ட்டை கொடுப்போம். ஹெச்டி எல்டின்றது என்னன்றது நம்ம ஒரு வீடியோவில் தனியாக பார்ப்போம். இப்போ பேசிக்காக இதில் அதிகப்படியான கரண்ட்டை கொடுப்போம், அதிகப்படியான வோல்டேஜை கொடுப்போம் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். இதில் நம்ம கொடுக்குற அதிகப்படியான வோல்டேஜை இந்த வோல்டேஜ் குறைச்சி கொடுக்கும். இதில் இருக்கிற பிரைமரி வைண்டிங் பெருசாகவும் சின்னது செகண்டரி வைண்டிங் சின்னதாகவும் இருக்கும். ஸோ பிரைமரி வைண்டிங்கில் நம்ம அதிகமான வோல்டேஜ் கொடுத்தாலும் அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய ரேட்டிங்கை பொறுத்து குறைவான கரண்ட்டை தான் இது செகண்டரி வைண்டிங்கில் கொடுக்கும். உதாரணத்துக்கு நாம் ஒரு லெவன் கேவி இதில் கொடுப்போம். செகண்ட் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் பொதுவாக ஜென்ரலாக நம்ம இங்கே ரோட்லலாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதில் நாம் ப்ரைமரியில் கொடுக்குறது லெவன் கேவி கொடுப்போம். செகண்டரியில் எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்ஸ் எடுப்போம். இதுதான் ஒரு ஸ்டெப் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதோட பிரின்சிபல். அதிகமான கரண்ட்டை கொடுத்தா அதை குறைச்சி, அதிகமான வோல்டேஜை கொடுத்தா அதை குறைச்சி கொடுக்குறது தான் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மருடைய வேலை. அதே போல் அடுத்தோட அடுத்த வகைன்னு பார்த்தீங்கன்னா step up transformer. Step up transformer அப்படின்னா அதோடைய பேருக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குற வோல்டேஜை ஏற்றி கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம இந்த இந்த எண்டில் ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த எண்டில் லெவன் கேவி நம்ம வெளியே எடுக்கலாம். ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள், எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்கிறேன். எந்த இடத்துலையும் ஃபோர் ஃபார்ட்டி கொடுத்து உங்களுக்கு லெவன் கேவி எடுக்கிற மாதிரி ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவர் ஜென்ரேட்டிங் ஸ்டேஷன்ஸில், பவர் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டேஷன்ஸில், அந்த மாதிரியான இடங்கள்லாம் ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த நார்மலாக நம்ம ஜென்ரேட் பண்ணுற வோல்டேஜை மிக அதிகப்படியான வோல்டேஜாக ஸ்டெப் அப் பண்ணி டிரான்ஸ்மிஷனுக்கோசரம் யூஸ் பண்ணுவாங்க. டிரான்ஸ்மிஷனில் ஏன் இந்த மாதிரி ஸ்டெப் அப் பண்ணி அதிகப்படியான வோல்டேஜாக யூஸ் பண்ணுறாங்கன்னா, உதாரணத்துக்கு வோல்டேஜுங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்மிட் பண்ணும்போது நிறைய வோல்டேஜ் லாஸ் ஆகும். இப்போது ஒரு ஒரு தெருவுலேருந்து பக்கத்து தெரு வரைக்கும் வோல்டேஜ் நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நம்ம உதாரணத்துக்கு வெளியே எடுக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஒரு தெருவுலேருந்து பக்கத்து தெரு வரைக்கும் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது வோல்டேஜுங்கிறது அந்த அந்த எண்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு வோல்டேஜ், நூற்றி எண்பது வோல்டேஜ் அவ்வளோதான் கிடைக்கும்.
நமக்கு ஜென்ரேட்டிங் ஸ்டேஷன்ஸ் எங்கேயோ இருக்குது, ஒரு கல்பாக்கத்துலேயோ எங்கேருந்தோ நமக்கு கரண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகினே வந்துச்சுன்னா இங்கே ஜீரோ வோல்ட்டில் வந்து நின்றுடும், நமக்கு சுத்தமாக வோல்டேஜே இருக்காது. அதுக்காக தான் நம்ம sixty six K V A, thirty three K V A, eleven K V A அந்த மாதிரி அதிகப்படியான வோல்டேஜுக்கு நம்ம ஸ்டெப் அப் பண்ணிவிட்டு டிரான்ஸ்மிஷன் பண்ணிவிட்டு டிரான்ஸ்மிஷன் பண்ணதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபோர் ஃபார்ட்டியாவோ டூ தேர்ட்டியாவோ நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், ஸ்டெப் டவுனை யூஸ் பண்ணி. ஸோ இந்த ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மரை நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இது பொதுவாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேட்டிங் ஸ்டேஷன்ஸ்லையும் பவர் டிஸ் டிஸ்ட்ரிபியூட்டிங் ஸ்டேஷன்ஸ்லையும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர். ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான டிரான்ஸ்ஃபார்மருங்க. இதில் ஒரே ஒரு வைண்டிங் தான் இருக்கும். ப்ரைமரியாகவும் செயல்படும், செகண்டரியாகவும் செயல்படும். இதே வைண்டிங் தான். இந்த வைண்டிங்கில் நீங்கள் ஒரு வோல்டேஜை கொடுத்துட்டீங்கனாக்கா இதோடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த வைண்டிங்கில் ஒரு நாலஞ்சு இடத்துல, இப்போது இது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஃபேன் ரெகுலேட்டர் நம்ம பார்த்துருப்போம். அதில் எப்படி இந்த ஒரு ஒரு இடத்துல மாற்றி கொடுக்கும்போதும் அதோடைய வோல்டேஜ் மாறுதோ அந்த மாதிரி தான் இதில் ஒரு ஒரு இடத்துல இதோடைய அவுட்புட்டை நம்ம மாற்றி மாற்றி கொடுத்து எடுக்கும்போதும் இதில் வரக்கூடிய வோல்டேஜ் மாறும். இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம ஸ்டெப் அப்பாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம், இல்லை ஸ்டெப் டவுனாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகை தான்: step down, step up, auto transformer. இந்த இந்த மூணு டிரான்ஸ்ஃபார்மர் தான். நீங்கள் தெருவில் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர், பவர் ஸ்டேஷன்ஸில் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மராக இருக்கும். ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மருங்கிறது ஒரு சில இடங்களில் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. வேரியபிள் வோல்டேஜ் தேவைப்படுற இடங்களில் மட்டும் ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டிரான்ஸ்ஃபார்மருடைய முக்கியமான மூன்று வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். இது இல்லாமல் இன்னும் அதோடைய மெட்டீரியல் பேஸ்டு, அதாவது dry type transformer, oil cooled transformer, outdoor transformer, indoor transformer ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. அதை பற்றி நான் அவ்வளோ இன்டெப்த்தாக நம்ம போக வேண்டாம். பேசிக்காக இருக்கக்கூடிய மூணு வகை டிரான்ஸ்ஃபார்மரை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். Thank you.